விடியற்காலையில் கிள்ளான் பகுதியில் கார் விபத்து, இளம் ஓட்டுநர் உயிரிழப்பு. ஜூன் இருபத்தெட்டாம் தேதி பத்துமலை திருத்தலத்தில் பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ள இசைவர்த்தினி டூ பாயிண்ட் ஓ. அதிகரித்து வரும் சுகாதார செலவுகளை சமாளிக்க புதிய அமைச்சரவை குழு. மலேசியாவில் மலிவு விலையில் தனியார் சுகாதார பராமரிப்பை உறுதி செய்யும் நோக்கில் நிதி மற்றும் சுகாதார அமைச்சுகள் தனியார் சுகாதார செலவுகள் குறித்த கூட்டு அமைச்சர் குழு ஒன்றை J M C P H C அதிகாரப்பூர்வமாக நிறுவியுள்ளன. இன்று தனது முதல் கூட்டத்தை நடத்திய இக்குழு மருத்துவ பணவீக்கத்தை நிர்வகிப்பதிலும் தனியார் சுகாதாரத்துறையில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நிலைத்தன்மையை மேம்படுத்துவதிலும் முழு நாட்டு அணுகுமுறையையும் ஒருங்கிணைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்று அமைச்சகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த புதிய அமைச்சரவை குழுவில் இரண்டாம் நிலை நிதி அமைச்சர் அமீர் அம்சா அசிசான் மற்றும் சுகாதார அமைச்சர் டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் ஆகியோர் இணைத் தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். பொது மருத்துவமனைகளில் கூட்ட நெரிசலை குறைத்து மதிப்பு அடிப்படையிலான பராமரிப்பை தழுவி செலவு குறைந்த விருப்பங்களை விரிவுபடுத்துவதன் மூலம் தனியார் சுகாதார பராமரிப்புக்கான அணுகலை மேம்படுத்துவதே இந்த குழுவின் நோக்கமாகும் என்று ஜுல்கிஃப்லி கூறியுள்ளார். மேலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொது மருத்துவமனைகளில் வெளிநோயாளிகள், பகல் நேர பராமரிப்பு மற்றும் உள்நோயாளி சேவைகளுக்கு பிரீமியம் பொருளாதாரம் சேவைகளை வழங்கும் ராகான் கே கே எம் போன்ற தற்போதைய திட்டங்களை மேம்படுத்தவும் இக்குழு முயற்சிக்கும் என்று அறிவித்துள்ளார். வருகின்ற ஜூன் இருபத்தெட்டாம் தேதி பத்துமலை ஆலயத்தில் காலை மணி ஒன்பதுக்கு ஸ்ரீ ஐஸ்வர்யா ஃபைன் ஆர்ட்ஸ் ஏற்பாட்டில் கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தானத்தின் ஆதரவுடன் டி எஸ் கே குழுமம் மற்றும் மகிமா இணைந்து நடத்தும் இசைவர்த்தினி டூ பாயிண்ட் ஓ எனும் பிரம்மாண்டமான கலாச்சார மற்றும் இசை நிகழ்வு நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் நேரடி இந்திய இசைக்குழுவினரின் கச்சேரி, வீணை, வயலின், மிருதங்கம், தபேலா, விசைப்பலகை மற்றும் முருகப்பெருமானின் முன்னிலையில் மாணவர் கலைஞர்களின் இசைப்படைப்புகள் போன்றவை இடம்பெறவுள்ளது. இந்த தெய்வீக நிகழ்வில் பத்துமலை முருகனின் முன்னிலையில் ஒரு பக்தி இசை சமர்ப்பணமும் பங்கு பெற உள்ளது. இந்த அற்புதமான இசை நிகழ்வில் பங்கு பெறவிருக்கும் கலைஞர்களை ஆதரிக்கவும் ஆசீர்வதிக்கவும் அனைவரும் ஒன்றிணைந்து திரள வேண்டும் என்று ஏற்பாட்டாளர்கள் பெரிதும் எதிர்பார்க்கின்றார்கள்.
Hi மக்களே, ஏயான் பிக் க்ளுவாங் ஜோருக்கு வரோம். ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Johor Global Indian Shopping Expo and Viral Food ஃபெஸ்டிவலுக்கு இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது ஜூன் வரைக்கும் டேட்டை பிளாக் பண்ணிக்கங்க. தரமான பொருட்கள் நியாயமான விலையில wedding collections, sarees, kurta, kurtis, imitation jewellery, tattoo artist அனைத்தும் ஒரே இடத்தில். எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட். ஃபுட் ஃபெஸ்டிவல்ல சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோம். பானிபூரி, குனாஃபா, சீஸ் நாச்சோஸ், பிரியாணி என நூறுக்கும் அதிகமான உணவுகள் ஏயான் பிக் க்ளுவாங் ஜோர்ல.
இன்று அதிகாலை கிள்ளான் தாமான் சீலோங்கில் இருபது வயது மதிக்கத்தக்க ஒருவர் ஓட்டி சென்ற கார் கவிழ்ந்ததில் உயிரிழந்தார். விபத்து குறித்து அதிகாலை மணி மூன்று பதினேழு அளவில் தங்களுக்கு தகவல் கிடைத்ததாக சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் கூறினார். பெரோடுவா பேசா கார் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்ததை தொடர்ந்து காரின் அடியில் ஓட்டுநர் சிக்கிக் கொண்டார். தீயணைப்பு வீரர்கள் சிறப்பு சாதனங்களை பயன்படுத்தி காரில் அடியில் சிக்கிக்கொண்ட ஓட்டுநரை மீட்டனர். விபத்து நிகழ்ந்த இடத்திலேயே அவர் இறந்துவிட்டதை மருத்துவ அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டத்தின் உச்சத்தை தான் கொடுப்பாங்க. சீரீஸ் ஆஃப் ஷாப்பிங் எக்ஸ்போவில் அடுத்து வர்றது சூபாங் ஜெயா. கெட் ரெடி. ரெண்டுல இருந்து ஆறு ஜூலை வரைக்கும் ஏயான் பிக் சுபாங் ஜெயா ஸ்லாங்கூர்ல நூறு விதமான ஃபுட் இருக்கு. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல குளு குளு ஏசில லஞ்ச் டின்னரை இங்கே ஃபைண்ட் அண்ட் பண்ணலாம். லட்சக்கணக்கான sarees, kurta, kurtis, lehenga, wedding collections, home deco, divine items இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். The best part is eighty percent வரை discount. Get ready for mega shopping expo.